செய்யுள் குறுவினாக்கள் இரண்டு மதிப்பெண்கள்.
உயிரினும் ஓம்பப்படுவது எது? ஏன்?
உயிரினும் ஓம்பப்படுவது ஒழுக்கம். அஃது அனைத்துச் சிறப்புகளையும் தரவல்லது.
ஒழுக்கத்தினால் எய்துவது எது? இழுக்கத்தினால் எய்துவது எது?
ஒழுக்கத்தினால் எய்துவது உயர்வு, இழுக்கத்தினால் எய்துவது பெரும் பழி.
நன்றிக்கு வித்தாவது எது? ஏன்?
நன்றிக்கு வித்தாவது நல்வொழுக்கம். நல்வொழுக்கம் ஒருவர்க்கு மிகுந்த சிறப்பைத் தரும்.
என்றும் இடும்பை தருவது எது?
என்றும் இடும்பை தருவது தீயொழுக்கம். அது பெரும் பழியை அடையச் செய்யும்.
பல கற்றும் கல்லார் அறிவிலார் யார்?
உலகில் வாழும் நல்லவர்களோடு பொருந்தி வாழத் தெரியாதவர்கள் பல கற்றும் கல்லாதவர் ஆவார்.
கூகையையும் காக்கையையும் காரணம் காட்டி வள்ளுவர் விளக்குவது யாது?
காக்கை பகலில் கூகையை வெல்லும். அதுபோல அரசர் தன்னை விட வலிமையானவரை காலமறிந்து வெல்ல வேண்டும்.
ஞாலம் கருதினும் கைகூடும் எப்பொழுது?
காலமும் இடமும் அறிந்து செயல்பட வேண்டும். அப்போது உலகத்தை ஆள கருதினாலும் கைகூடும்.
ஊக்கமுடையான் ஒடுக்கம் எதனை போன்றது?
ஊக்கமுடையான் அடங்கி இருப்பது ஆட்டுக்கடா பகையை தாங்கு தாக்குவதற்கு பின்வாங்குவது போன்றதாகும்.
செயற்கரிய செயல் செய்வது எப்போது?
ஏற்ற காலம் வரும்போதே அரிய செயல்களை செய்து முடிக்க வேண்டும்.
கொக்கை சான்று காட்டி வள்ளுவர் விளக்கும் கருத்து யாது?
தன் இரைக்காக கொக்கு காத்திருப்பது போல் காத்திருக்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்தவுடன் விரைந்து செயலை முடிக்க வேண்டும்.
திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்கள் யாவை?
முதற்பாவலர், தெய்வப் புலவர், செந்நாப் போதார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர்.
பாரதிதாசன் திருவள்ளுவரை எவ்வாறு புகழ்ந்துள்ளார்?
வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என புகழ்ந்துள்ளார்.
கையுறை பொருளாக குகன் கொண்டு சென்றவை எவை?
குகன் ராமனுக்காக கையுறை பொருட்களாக தேனையும் மீனையும் கொண்டு சென்றான்.
குகன் இலக்குவனிடம் கூறியது யாது?
தேவனே, தங்கள் திருவடிகளை வணங்க வந்தேன். நான் நாய்போல் தொண்டு செய்வேன் என்றான்.
குகன் ராமனைக் கண்டு எவ்வாறு பணிந்தான்?
கரிய தலைமுடி மண்ணில் படிய வணங்கினான். எழுந்து அடக்கமாய் வாய்பொத்தி வளைந்து நின்றான்.
குகனின் வேண்டுகோள் யாது?
குகனின் மனம் ஊருக்குச் செல்ல இயலவில்லை. அதனால் தன்னால் இயன்ற தொண்டினைச் செய்து ராமனுடன் இருக்க அனுமதி வேண்டினான்.
இளையோன் குறுகி நீ ஆவான் யார்? யார் யாரிடம் கூறியது?
கம்பராமாயணத்தில் குகப்படலத்தில் லக்குவன் குகனிடம் கூறியது.
அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது?
கம்பராமாயணத்தில் குகப்படலத்தில் ராமன் குகனிடம் கூறியது.
சிலம்பு உணர்த்தும் மூன்று உண்மைகள் யாவை?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்.
ஐம்பெரும் காப்பியங்கள் எவை?
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
அப்பூதி அடிகளார் எத்தகைய பண்பாளர்?
களவு, பொய், காமம், சினம் முதலிய குற்றங்கள் நீங்கியவர். சிவபக்தி உடையவர். திருநாவுக்கரசரிடம் பேரன்பு கொண்டவர்.
திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகளிடம் வினவியது என்ன?
நீர் வைத்த தண்ணீர் பந்தலில் உமது பெயர் எழுதாமல் வேறொருவர் பெயர் எழுதியதற்கு காரணம் என்ன என வினவினார்.
நும்பேர் எழுதாதே வேறொரு பேர் முன்னெழுத வேண்டிய காரணம் என்கொல் யார் யாரிடம் கூறியது?
பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகளிடம் கூறியது.
இப்போது இங்கு அவன் உதவான் யார் யாரிடம் கூறியது?
பெரிய புராணத்தில் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரிடம் கூறியது.
வன்மையுள் எல்லாம் தலையானது எது?
அறிவிற் சிறந்த பெரியோரை உறவினராய்க் கொண்டு அவர் வழியில் நடத்தல் சிறந்த வலிமையாகும்.
செற்றார் செயற்கிடத்ததில்லை யாருக்கு?
அறிவிற் சிறந்தோரை சார்ந்து நடப்பவர்க்கு பகைவரால் தீங்கு ஏற்படாது.
நல்லார் தொடர்பை கைவிடல் எத்தன்மைத்து?
பலரோடு பகைத்துக் கொள்வதை விட பல மடங்கு தீமையை தரும்.
பொருளல்லவரை பொருளாகச் செய்வது எது?
மதிக்கத் தகாதவரையும் மதிக்கச் செய்வது பொருள்.
வேந்தருக்குரிய பொருள்கள் எவை?
அரசுரிமையால் வந்த பொருள், மக்கள் வரியாக தந்த பொருள், பகைவரை வென்று சேர்த்த பொருள்.
தேவாரம் பொருள் எழுதுக.
தே கூட்டல் வாரம் தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல். தே கூட்டல் ஆரம் தெய்வத்திற்குச் சூடப்படும் பூமாலை.
சிவபெருமான் எத்தன்மையன்?
எவர்க்கும் அடிமையாகாத தன்மையன், ஒரு காதில் சங்கினால் ஆன குண்டலத்தை அணிந்தவன்.
ஆற்றுதல் என்பது யாது?
வறுமையில் வாடுபவர்களுக்கு பொருள் கொடுத்து உதவுதல்.
பண்பு எனப்படுவது யாது?
உலக நிலை அறிந்து சான்றோர் வழி நடத்தல்.
அறிவு எனப்படுவது யாது?
அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்துக் கொள்ளுதல்.
நந்தி கலம்பக உறுப்புகள் நான்கினை கூறுக.
அம்மானை, ஊசல், மரம், தவம்.
நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது?
பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பெற்றது.
நந்திவர்மன் வீரம் எத்தகையது?
நந்திவர்மனை எதிர்க்கும் அறிவற்ற மன்னர்கள் தம் உயிரை இழந்து தேவலோகத்தை அடைவர்.
ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பின் பெயர் என்ன?
நாலாயிர திவ்ய பிரபந்தம்.
குலசேகரர் எவ் எவ் மொழிகளில் வல்லவர்?
வடமொழி, தென்மொழி.